அங்க இருந்தேன். ஆ
நான் முந்தி இருக்க அப்பால வந்தேன்.
அங்க
நான் என்ன மழை கண்டாலும் கம்பங்கள் நட்டு அந்த ஒழுங்குகள் எல்லாம் நடைபெற்றே தீரும்.
செய்வீங்க நிறைய பேர் அந்த பேர் கொஞ்சம் இருக்கு.
தீபம் தான் ஒளி தீபம்.
வேலைகள் வந்து போய் கொண்டிருக்கு.
வெளியில போகணும், வெளியில போனா தான் தெரியும்.
ஓ சரி, எங்கட குடும்பத்துல வந்து ரெண்டு பேர் வந்து மாவீரர்கள் வந்து கொய்யா தான்.
அதுலயே
ஓ கொய்யா அதுக்குள்ள எல்லாம் வச்சு முடிஞ்ச நாங்கால.
அங்காலையுமே இருக்கு. இன்றைக்கு வந்து நாங்கள் இன்றைய maavera thinam எல்லாம் ரெடி ஆயினோம். இப்போ
அனைவருக்கும் வணக்கம். நான் ஜான்சன்.
நான் துளசிகா.
ஸோ இன்றைய தினம் வந்து நாங்கள் எங்கே போக போகிறோம் என்று சொன்னால் அதை வந்து துளசியா சொல்லுவா.
இன்றைக்கு வந்து நாங்கள் இன்றைய maavera thinam கொண்டாடுறோம். எங்களோட ஊருக்கு கிட்டத்தான் அங்கே போக போகிறோம். கோப்பாயில் அது இருக்கு. ரெண்டு பேர் வந்து
நில நிலத்தில் இருக்கு. அதாவது வந்து நாங்கள் இன்றைய தினம் வந்து கோப்பாய் மாவீரர் துயிலும் இல்லத்துக்கு போக போகிறோம். அப்போ போன வருஷம் வந்து வீட்டை செஞ்சிருந்தோம். என்ன போன வருஷம் செஞ்சதை வந்து வீட்டை வந்து எங்களுடைய டிக்டாக்ல எல்லாம் வந்து போட்டிருந்தோம் நாங்கள்.
ஆ
ரொம்ப நிறைய பேரும் பார்த்துருந்தவே. அப்போ இந்த வருஷம் வந்து யூடியூப் இருக்குது தானே. அப்போ யூடியூப்ல வந்து நாங்கள் எங்களோட வீட்டை வந்து மாமா வீட்டை செய்ய போகிறோம். அதாவது தீவன் மாமாக்கும் வந்து சுவிதா சித்திக்கும் வந்து செய்ய போகிறோம்.
ஆமாம், சுவிதாஸ்
எங்களோட குடும்பத்தில் வந்து ரெண்டு பேர் வந்து மாவீரர்கள் வந்து, அதாவது வந்து தீவன் சித்தப்பா மாமா வந்து சுவிதா சித்தியும் வந்து அதில் வந்து ஒரு ஆளுண்ட வந்து உடல் வந்து கிடைச்சது கிடைச்சதுங்கிற வீட்டுக்காரருக்கு என்ன அது வந்து பொடி வந்து சீல் பண்ணி கிடைச்சதான்.
சுவிதாஸ் ஆ ஒரு ஆள்
அதை வந்து திறந்து கூடி பார்க்க விடையிலையாம் வந்து அடிக்கிறாங்க போல். அது வந்து பொடி சீல் பண்ணி வந்ததாம், திறந்து கூடி பார்க்க விடையிலாம் அப்படியே வந்து எரிச்சது. அப்போ சுவிதா சித்தின்ற பொடி வந்து கிடைக்கவும் இல்லை, ஆள் வந்து எங்கேயும் இல்லை.
இன்னும் வந்து
நாங்கள் இது வரைக்கும் வந்து அந்த காணாமலாக்கப்பட்ட ஒரு லிஸ்ட்டில் வந்து ஆளை சேர்த்திருக்கிறோம்.
சேர்த்தாரு.
ஆனால் ஒரு எங்கேயோ ஜோசியர் எங்கேயோ சொன்னவராம் ஆள் வந்து இப்போவும் இருக்குது, நல்ல இடத்துல இருக்குன்னு சொல்லி ஜோசியர் சொன்னவராம் அந்த இதை வச்சு.
ஆமா,
அப்போ எங்கே இருந்தாலும் நல்லா தான் இருக்கணும். ஆனாலும் வந்து என்ன சொல்கிறது, இத்தனை வருஷம் ஆயிட்டு எந்த இப்போ எங்கேயும் ஜோசியர் ஜோசியர் சொன்ன மாதிரி இப்போ இருந்தாலும் இவ்வளோத்துக்கு தொடர்பு கொண்டிருப்போம் அப்படி எங்களுக்கு கால் பண்ணியிருப்பா கட்டாயம்.
எங்களுக்கு இனம் ஒரு தகவலும் கிடைக்கல. ஆ
இவ்வளோ டெக்னாலஜி வந்துட்டு கடைசி ஆயிரத்தி ஃபோனை வாங்கியாச்சும் ஃபேஸ்புக்லாச்சும் வீடியோ போட்டிருப்பா, இப்படி இந்த இடத்த நான் இருக்கிறேன்னு இப்படி என் சொந்தங்கள் இருக்குன்னு சொல்லி.
ம் ம்
அப்போ ஜோசியர் சொன்னது வந்து நூற்றுக்கு தொண்ணூறு வீதம் வந்து சாத்தியம் இல்லை விளங்குது.
எல்லாம் சொல்றது.
கடைசி வெளிநாட்டில் இருந்தால் கூட எங்களை கால் பண்ணி காயப்பா. என்ன வெளிநாட்டில் வந்து இப்போ போலீஸ் ஆர்மி போய் பிடிக்காது.
ஆ
அப்போ அந்த வகையில் வந்து அவருக்கு வந்து நாங்கள் என்ன சொல்கிறது, அவவும் இல்லை என்ன செய்யணும் தானே ஒவ்வொரு வருஷம் வந்து ரெண்டு பேர்ட்ட ஃபோட்டோவையும் வச்சு நினைவாஞ்சலி செலுத்துறாங்க. அப்போ இந்த முறையும் வந்து நீங்கள் அந்த காணொலியை வந்து எங்களுடைய யூடியூப்ல பார்த்து கொள்ளலாம். அப்போ இன்றைக்கு வந்து என்ன சொல்கிறது, கோப்பாய் மாவீரர் துயிலும் இல்லத்துக்கு வந்து நானும் துளசியும் போயிட்டு அங்கே எப்படியான விஷயங்கள் இருக்குது, எப்படி வந்து பேர் பலகையிலேருந்து இந்த மாதிரி அமைச்சிருக்கணும்னு சொல்லி துளசியும் போக எடுத்த பேர் இருக்குமா என்ன?
அதுலயே வந்து பேர் இருக்குமா எங்களை அத்தையா? ஓ
அவங்க போயிட்டு பார்ப்போம், அங்கே எங்கட பேர்கள் அங்கே இருக்கும்னு சொல்லி. அப்படி இல்லாட்டி எழுதி கொடுக்கலாமே அதில்.
ஓ எழுதி கொடுத்தா போடுவீங்க அந்த.
இப்போ மழை வாரத்துக்கு முன் நாங்கள் ஒரு நாலு மணிக்கு அங்கே போயிட்டு வரலாம்னு இருக்கிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். கோப்பை மாவீரர் துயிலம் வந்து எப்படி அமைச்சிருக்கு, மற்ற அங்கே சில இடங்களும் வந்து இன்னும் கொடுக்கலன்னு சொல்கிறாங்களே அமைக்கிறது வந்து, அதையும் போயிட்டு பார்ப்போம் என்ன.
ம்
மறக்காமல் சேனலுக்கு புதுசாக யாராச்சும் வந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோவை பாருங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும்னு சொல்லி நாங்கள் வந்து நானும் துளசியும் ராசவீதி பாதையில போய் கொண்டிருக்கிறோம். நாளைக்கு இதே பாதையால போலீஸுக்கும் போக வேண்டி வரும் வீடியோக்கள் போட்டு. அப்படிலாம் பெறா என்ன
அதுதான் அந்த சந்தியில நாலு சந்திலேயே ஒரு போலீஸ் நிக்கிறேன் இப்ப.
அதுல என்ன பார்ப்போம்.
ஆ
போலீஸ் ரெண்டாவே மடு நல்ல மழை வாரம் மாதிரி தான் கிடக்கு.
ஆ விடிய வெயில் அடிச்சது.
அப்படி எல்லாம் தோட்டங்கள் காத்துக்கெல்லாம் விழுந்து போச்சு வாசி.
ஓ மழை பெஞ்சாது நானு.
இதுதான் முக்கியமான சந்தி. இந்த சந்தியெல்லாம் போலீஸ்காரர் கூட நிற்பாங்க.
ஓ ரெண்டு நாள் நான் வரைக்கும் அந்த நாலு சந்தில ஒரு ரெண்டு.
என்ன இதுதான் மெயின். இதுலதான் கோப்பாய் போலீஸும் மாறதுதான், கேகேஎஸ் போலீஸும் இதெல்லாம் பெறுவாங்க, அச்சுவேலி போலீஸும் இதெல்லாம் பெறுவாங்க.
ஆ
இந்த மெயினான சந்தி வந்து இது.
அந்த சந்தியில நிக்கிறேன், நீ வர சந்தியிலே வந்தடியா நீ.
உம் இல்ல இன்றைக்கு இல்ல, எங்கட தமிழாக்கள்ல வந்து பெரிய ஒரு ஒற்றுமைன்னு சொன்னால் அங்கால சந்தியில போலீஸ் நின்றால் இந்த சந்திக்கு டிம் அடிச்சு காட்டி போட்டு போவாங்க.
ஆ ஆ ஆ
அப்ப அதுல தெரியும் போலீஸ் நிப்பானா இல்லையோ ஒன்று
ஆனா இந்த சந்தியில நிக்கிறது.
நிக்கிறவன் அவன் ரெண்டா தெரியும், அடிச்சு காட்டுங்க நம்ம லைட் ஒன்று.
ஆ
அப்ப அதுல தெரியும் புரிம்பா இருக்கு பாருங்க. அந்த முந்தின நாள் நான் போய் பார்த்தேன், கொட்டுற மலைக்கே வந்து விடாம நிறைய பேர் வந்து சேர்ந்து காட்டினது. நாளைக்கு அதை சுத்தி இருக்கிற ஊர்க்காரரும் சேர்ந்து நல்லா ஹெல்ப் பண்ணிக்கணும் போல. ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வருமே, என்ன ரெண்டு கிலோமீட்டர், ஒரு ஒன்று ரெண்டு கிலோமீட்டருக்கு மேல நல்ல வடிவா காட்டிக்கணும்.
ஓ
நேத்தியா தூரத்துல பார்க்க அப்படியே வடிவா இருக்கு பாருங்க, மஞ்சளும் சிவப்பு மட்டும் சொல்லி. இந்த டைம்ல சனம் இருக்குமா போனா?
ஓ பின்னதுல வாரவ.
இந்த இதுல வாரது இப்ப எத்தனை மணி? மழையும் தானே மூன்று இருபத்தி நாலு. இனி நாளைக்கு நாளைக்கெல்லாம் பெரிய இதுகள் தானே.
ஓ நாளைக்கு
அப்ப அதால இன்றைக்கு சனம் பெறும் கட்டாயம். மழையும் ஒரு பக்கம் விடாம அடிச்சு கொண்டிருக்கு. இப்பவும் மழை தான் இப்ப விட்டுட்டு திடீரென்று. இப்ப மாமா இந்த சிவப்பு மஞ்சளும் கொடி ஓட்டினவராமடி ஓ வாங்கினவராம என்ன சரி வெட்டினவர மாமா வெட்ட கொடுத்துருக்காங்க வெட்டியோ அதை என் வீட்டை கட்டணும்னு சொன்னவர்.
வாங்கிட்ட அது தெரியல.
கிட்ட கிட்ட போக போக நான் நெருக்கி காட்டியிருக்கிறேன்.
ம் என்ன பக்கத்துல.
ஓ, நான் லைட் எல்லாம் பூட்டிருக்கிறேன். இரவுல நல்லா வடிவா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ, ஆனா இந்த பாதை விட்டு அதால
ஓ, இங்க பாரு, கிட்ட போகல வடிவா இருக்கிற இடங்கள் வந்து நிறைய வாகனங்களும் நிக்குது அங்க.
பாக்கல் நிக்கணும்.
ம் துளசி முதல் தர இப்படி வந்து வழியில திரிஞ்சு வீடியோ எடுக்கிறது என்ன?
ஓ
துளசிக்கு ரெய்னிங், துளசி முறை ஜூட்டிக்கு தூங்க போறபடியா துளசிக்கு முறை ரெய்னிங் இது. அதாவது பாருங்க, நாங்கள் இப்ப கிட்டத்தட்ட துயிலுமில்லத்துக்கிட்ட வந்துட்டோம். முதல்ல ஆட்டோவை கொண்டு போய் அந்த கச்சாங்கடைக்கு பக்கத்தை பார்க் பண்ணுவோம்.
கிட்ட வந்துட்டோம். எல்லாம் ரெடி ஆயினும் இப்போ.
முழுமா?
சரி, எல்லாம்
ரைட், சரிப்பா, காட்டும் இதுக்கு
ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுது, தீபம் தான் தேசம் போல தோணுது,
நல்ல ஸ்பீக்கர் எல்லாம் அடிச்சு போடுறேன் நான் பாட்டு.
அங்காலையுமே பண்ண போகுது.
தனி தேசம் காண போறது என்று
அது அப்படி அங்க வேற எவ்வளவு தூரம் உண்டு, அங்க மட்டும் காட்டியிருக்கணும் அப்படியே.
தேசம் காண போறது என்று கூறுதே. ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுது, தனி தேசம் காண போறது என்று கூறுதே. ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுது,
முன்னூறு போ, முந்நூறு ரூபாய் ஒன்றா காட்டுறேன். பாதி படத்துக்கிட்ட வந்துட்டோம். நிறைய வேலைகள் போய் கொண்டு இருக்குது. இன்னும் மரவாசி வேலை வந்து முடிக்கல.
பாட்டு
அதுல தண்ணி குடிக்கிறதுக்கு எல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கிறேன். நிறைய மக்கள் வார இடங்களுக்கு வந்து
வேலை முடியல.
வேலைகள் எல்லாமே இன்னும் முடியல. என்ன
ஆ
பாருங்கோ, வேலைகள் வந்து போய் கொண்டிருக்கு.
என்ன இதுல வழி கும்பிடுற?
பூவல் கொண்டு வந்தீங்களோ?
ஓ, அங்கதான் முந்தி கும்பிடுறது.
அது கேம்ப் வந்து அங்கால இருக்கு என்ன, அங்கே இருக்கின்றபடி இதெல்லாம் வச்சு எல்லாரும் வந்து கும்பிடுறவே.
அப்ப ஆ
இதுக்கு முதல்ல இந்த அப்ப இது வந்து மாற்றத்தை வச்சிருக்கணும் என்ன அப்படியே.
ஆ
அப்ப கேம்ப் அங்கே இருந்தது.
ஆ இதுக்கு நான் முந்தி இருக்க அப்பால வந்தேன்.
உண்மையா தூரம் இல்லாம அங்கே இருந்தேன் ஆ, அங்க இப்ப கேம்ப் என்ன, அங்க இப்ப கேம்ப் ஆகிருக்கு பாருங்க.
ஆ
அப்ப அந்த இடத்த கொடுக்க மாட்டேன்ற படியா வந்து இதுல பூவை வச்சு இதை நினைச்சு தண்டினோம். நாங்க அங்க போகலாம் போல, அங்க படம் வச்சிருக்கோம், போய் பார்க்கலாமா?
ஏன் இதுக்கையும் படம் வச்சிருக்கு. ஓ
போங்க. அது பாருங்க, வேலையில் போய் கொண்டிருக்கேன்னு.
ஓகே.
ஒவ்வொருத்தர் பேர்களும் வந்து இப்பதான் வச்சு அரேஞ்ச் பண்ணி கொண்டிருக்கணும். இன்னும் வேலையில் வந்து முடியல, நாளைக்குள்ள முடியும் நினைக்கிறோம். அந்த வேலையில் வந்து நாங்களும் வந்து போட்டோக்கள் கொடுக்கலாம். என்ன வேண்ட போட்டோக்கள் போட்டோ இல்லாதாக்கள் தான் சும்மா பேரை மட்டும் போட்டிருக்கணும். என்ன பாருங்க வந்து அது ம் ம்
மட்டக்களப்பாக்கள் எல்லாமே இருக்கு பேர். மட்டக்களப்பு அங்கே இருக்கிறார்கள் பேர் எல்லாமே இருக்கு.
பாருங்க பெயிண்டுகள் வந்து நேத்தி அடிப்படுது என்ன வடிவா. அதன் வேலை முடிய ஃபினிஷிங் பேர் நல்ல வடிவா தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இப்படி இன்றைக்கு இரவு தான் முடியும் அன்னைக்கு.
ஆ இரவுக்கு முடியும் நினைக்கிறேன் வேலை வடிவா.
இன்றைக்கு இரவு தான் முடியும் நினைக்கிறேன் பேரு.
அங்க பாருங்க அந்த பக்கங்கள் எல்லாம் அதுக்குள்ள எல்லாம் வச்சு முடிஞ்ச நாங்கால எக்கச்சக்கமான ஆக்கள் பேர்கள் வந்து இன்னும் வெக்க கிடக்கு அரைவாசி வச்சு முடியல போல.
அங்காலையும் இருக்கு.
நாங்களும் இந்த செட்டப்லாம் கிட்ட செய்வோம். அந்த சிவப்பு துணியும் மஞ்சள் துணியும் வாங்கி
ஓ நல்லா செய்திருக்காங்க மேல.
ம் அந்த மேல அந்த தட்டு மாதிரி அடிச்சு அந்த போட்டிருக்கேன் இல்லை டிசைன்ல வந்து அந்த படிக்கட்டு மாதிரி இல்லை அடிச்சிருக்கு அப்படி ஒவ்வொரு டிசைனுக்கு வந்து ஏற்ற மாதிரி.
ஓ
என்னுடைய ஃபோன் வந்து ஆட்டோக்குள்ள பார்த்தியோ?
உங்களுடைய
ஓ இருக்குமா வந்துடும்.
தெரியல
சரியா ஓ என்ன செய்ய லக்கு கிடந்தா கிடக்கட்டும்.
சீட்டுக்கு சரியா இருக்கிற.
முன் சீட்டு சைட்டா.
ஆனா ஒரு ஊருண்ட இதோட எல்லாம்
இந்த இறந்த ஆண்டு, அதாவது இந்த பிறந்த ஆண்டு இறந்த ஆண்டு பாருங்க. இது வந்து கோட்டை பகுதி, இது வந்து கட்டைக்காடு பகுதி என்று இருக்கு. பிறந்தது வந்து
சுருப்புடி தேக்கு எல்லாமே இருக்கு.
இந்த சிறுப்பிட்டி நீர் எங்கட எங்கட ஊருக்கே முறாள் இந்த தர்மலிங்கம்
ஆனா அப்படி ஊர் ஊரா போட்டா ஈஸியா இருக்கு. மேல பேப்பர் இந்த ஊர் ஊரா போட்டா ஈஸியா இருக்கு,
என்னது இப்ப ஊர் இல்லாட்டி அந்த ஆண்டு ரீதியா போட இல்லாட்டி ஊர் ரீதியா போட்டா கொஞ்சம் பார்க்க குயிட்டா இருக்கும்.
பார்க்க ஈஸியா இருக்கு. அம்பாறையும் இருக்கு.
ஆ அம்பாறை மட்டக்களப்பு இலங்கையில எல்லா பகுதியிலும் இருந்து வந்து போர் செஞ்சாதானே தமிழாக்கள்.
அம்பாறை
நீர்வேலி
எல்லா இடமும் இருக்கு.
ஓ எல்லா இடத்தையும் இருந்து வந்து வந்தவேன் என்று எல்லா சனமும் தானே ஒன்றா சேர்ந்தது, எல்லா மக்களும் tamil மக்கள் என்று வச்சிருக்கேன்.
அதான் இப்ப இங்கேயும் வச்சுக்கணும் தானே எல்லா இடமும்.
ஓ அப்ப அந்த அப்ப அங்கேயும் இதே பேர்கள் இருக்கும். வேண்ட ஆக்களும் வந்து அப்ப இங்கேயும் இருக்கும். அது ஏன்னா பேரெல்லாம் வந்து அழிக்கலாதானே ஒரு நாள். அந்தந்த படை பிரிவுல அந்தந்த ஆண்டு இறந்த ஆக்கள் பேரெல்லாம் அப்படியே இருக்கும். அதை வந்து ஒரு நாளுமே வந்து அழிக்க மாட்டோம்.
ஆனா யாழ்ப்பாணம் தான் இருக்கு கூட இருக்கு.
ஓ இங்க இன்னும் லைட்டிங் இருக்காதுன்னு எல்லாம் போகுது என்ன அது ஊருக்காரர் போல அப்படியே இங்கே உலகம் இதுலேயும் அந்த பேனர் கொஞ்சம் இருக்கு. இந்த கொடியின் கலர் வந்து ஒரு நல்ல அந்த ஒளிப்பான கலர் தெரியுமா?
மஞ்சள்
மஞ்சளும் வெள்ளையும் அந்த அந்த அப்படியே பாரு பார்க்க வந்து அந்த டக்குன்னு ஒளிச்சு காட்டும் அந்த கலர் ஊட்டியாண்டு. நல்லூர்ல வந்து கொஞ்சம் குயிக்கா முடிஞ்ச வேலையில் வந்து அங்கால பக்கத்தையும் பார்ப்போம் என்ன இன்னும் பயரிங் பெரிய நிறைய எக்கச்சக்கமாக கிடக்கு போல எல்லாம் லைட்டுகள் பூட்டுப்படுது.
ஓ லைட் இருக்கு நிறைய போல.
ஆம், ஒரு இலட்சிய வாசிங்க பாப்போம். ஒரு துளசி இந்த அழகான குரல்ல என்ன எழுதி இருக்கு?
உன் பிள்ளை உயிரோடு இல்லை என்று நினைக்காதே.
வீரத்தின் பிள்ளை இறப்பது இல்லை, இதை நீ மறக்காதே.
கள்ளச்சாவாலே கள்ளச்சா
முன்னுக்கு அப்படியே லைட் எல்லாம் போட்டு இரவு செம்மையா தான் இருக்குமே. என்ன
உள்ளுக்கு லைட் போடல,
லைட் இல்லை, லைட் பூட்டி நம்ம வந்தா கிட கரவாசி லைட்டுகள் வந்து எல்லாம் அப்படி அங்க போவோம்பா.
லைட் தான் போட போயிரு. போன் இருக்கணும் போய் பாருங்க.
இங்க பாத்தியோ நடுவா அப்படி போயிட்டு இருக்கு.
லைட்.
நான் ஒவ்வொரு முறையும் மாமா விட தானே செய்யறது. அப்ப ஒரு காலம் வந்தது இல்லை, வீட்டை தான் போய் செய்யறாங்க. டிக்டாக் எல்லாம் போடுற கூட
நானும் சின்ன எல்லாருக்கும் வந்தேன், அப்பால இதுக்கு வந்தேன்.
இல்ல போய் போன் எடுத்தாரு. இப்படி எப்படி
வானம் தானே மழை பூக்கள் தூவும் தானே.
நல்ல காலம் கிடக்கு போன் பாத்தியோ என்ன வழியா இருக்குன்னு சொல்லி.
காடும் தானே துயில் போரை பாடும் தானே. வானம் தானே மழை பூக்கள் தூவும் தானே. கள்ளச்சாவாலே
ரைட், அந்த பக்கம் பார்த்தோம்னா வேலைகள் வந்து போய் கொண்டு இருக்குது.
வீரரடா இது மாவீரர் நாள்தானே.
இன்னும் வந்து சனங்கள் வேலையில் போனா வந்து பாக்கினம் பாட்டு நல்லா சத்தமா போட்டிருக்கு.
கார்த்திகை இருபத்தேழு
கதையை மட்டும்
இல்ல சரியா சத்தம் இருக்கு.
கார்த்திகை இருபத்தேழு கார்த்திகை இருபத்தேழு கார்த்திகை இருபத்தேழு. ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுதே. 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 தனி தேசம் தானா
மரக்கன்று எல்லாம் கொடுக்க போயிடும் ஆட்களுக்கு.
கொடுக்க போயிடுமா?
ஓ மரக்கன்று கொடுக்குறது ஒவ்வொரு முறை
தனி தேசம் காண போறேன் என்று கூறுதே.
இதெல்லாம் கொடுக்குறது வந்து ஆட்களுக்கு.
ஒளி தீபம் தான் தேசம் போல
கொய்யா காண்டு,
அதுலயே
தோணுதே, தனி தேசம் காண போடுகின்றேன்.
ஓ கொய்யா கொய்யா கண்டம் இது கண்டம் கொடுக்குறது, மற்ற இந்த கண்டு எல்லாம் கொடுக்குறது.
ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுதே,
அதுலயும் கூப்பிடுற,
அதுதான் இந்த இது
தனி தேசம் காண போரிடு என்றே
அதுலயும் கூப்பிடுற.
ஓ
கூறுதே. கார்த்திகை இருபத்தேழு, கார்த்திகை இருபத்தேழு, கார்த்திகை இருபத்தேழு, கார்த்திகை இருபத்தேழு, கார்த்திகை
நிறைய உரங்கள் போட்டுருங்க. மரம் போல கட்ட என்ன மரம் இது?
மாதுளை
இது மாதுளை.
இருபத்தி ஏழு,
இது வந்து ஆ
ஜம்பு ஜம்பு ஜம்பு
கார்த்திகை இருபத்தி ஏழு, கார்த்திகை இருபத்தி ஏழு, கார்த்திகை இருபத்தி ஏழு.
ஜம்பு மரம். இது கொய்யா. கொய்யா
ஒளி தீபம் தான், ஒளி தீபம் தான், ஒளி தீபம் தான் தேசம் போல கூறுதே.
உள்ளுக்க வந்துட்டேன் பாருங்க. முன்னுக்கே வந்து மரக்காண்டு எல்லாம் வச்சு இந்த தீபம் ஏற்றுறதுக்குரிய இதெல்லாம் வச்சு அரேஞ்ச் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
ஒளி ஒளி ஒளி
இன்னும் வந்து அரேஞ்ச் பண்ணி முடியல.
போல தோணுதே,
என்ன மேய்ச்சி
இன்னும் ஏற்றையில தீபங்கள்.
கூறுதே.
எல்லாரும் ஓவரால் பூ கொண்டு வச்சிருக்கு.
ஒளி தீபம் தான், ஒளி தீபம் தான், ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுதே, தனி தேசம் காண போரிடுகின்றே கூறுதே.
நிறைய பேர் இருக்கு. எல்லா பேருமே இருக்கு.
ஓ
கார்த்திகை இருபத்தேழு, கார்த்திகை இருபத்தேழு, கார்த்திகை இருபத்தேழு, கார்த்திகை இருபத்தேழு, கார்த்திகை இருபத்தேழு.
எவ்வளவு சனம் என்ன இது அப்பா
நிறைய பேர் இருக்கு. வாசிக்கவே இல்லாது.
எழுத்து எறும்பு மாதிரி குமிச்சு விட்டுருக்கு.
ஆஹ் சின்ன சின்ன இடத்துல
அவ்வளவுத்துக்கு சனம். இந்த ஒரு போட்டுகளே பேர் எவ்வளவு சனம் அடங்குதுன்னு சொல்லி பெருமை.
இதுக்கு எல்லாம் எங்களோட அத்தையாக்களை பேர் பிடிங்களா செய்தானா தெரியும் எனக்கு பிள்ளை
என்ன பேர் அத்தேக்கு? எத்தனையா ஆண்டு இருந்தவன அந்த ஆண்டை பிடிச்சு தேடலாம். இப்ப இதா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இருக்கு.
தெரியாது
அவ எத்தனையா ஆண்டு இருந்தவ? அந்த ஆண்டுன்ற பெயரை பார்த்து கொண்டு போனால் எங்களுக்கு பிடிக்கலாம். என்னென்ன
தெரியாது.
மரக்கன்றுகள் வந்து ஒவ்வொன்றும் வச்சிருக்கிறோம்.
மழை பெய்யுது.
காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல, உயிர் உள்ளவர் பாசறை.
சரி, மலைக்கு வந்தா அப்படியே ஈரமா போச்சு எல்லாம்.
காலத்தால் அழியாத
கட்சி தான் tamil தேசிய மக்கள் முன்னணி.
உங்களுக்கு
தீபங்கள் அணையலாம், தீ அழிவதில்லை, தேசத்தை காக்க உயிர்
இல்ல எப்ப இந்த இதெல்லாம் முடியும்னு சும்மா
இருபத்தி ஏழாம் தேதி தான் முடியும்.
ஒருவதில்லை.
இல்ல இல்ல இந்த முடியறது இல்ல, இந்த வேலை பாடெல்லாம் எப்ப முடியும்?
தீபங்கள் அணையலாம், தீ அழிவதில்லை, தேசத்தை
வேலைப்பாடு இதெல்லாம் பூர்த்தி ஆயிட்டது.
ஓ
காக்க உயிர்
வெளி வேலை இருக்குது. வெளியில வந்து கம்பங்கள் நட்டு
அந்த லைட்டு போடுறது எல்லாம்
அழியாத மாவீரர்
சுடர்
மலைக்கு தான்,
கல்லறை
ஏற்றத்துக்கு
மலையாள தான் இல்லையா? அது என்ன மலையாள தான் மீனா என்ன
கல்லறை அல்ல,
மழையாளம் நான் என்ன மழை என்றாலும் கம்பங்கள் நட்டு அந்த
பாசறை.
செய்வீங்க?
ஒழுங்குகள் எல்லாம் நடைபெற்றே தீரும்.
நடைபெறுது
நினைவஞ்சலிக்கான இது எந்த கொட்டும் மழையில் மத்தியிலும் அந்தந்த வேலை நடந்து கொண்டே இருக்கும். அதுக்கு மழையும் விட்டு தரும். அந்த டைமுக்கு வளமையா விட்டு
விட்டு தரு மழை அண்டை விட்டு தருது.
நேற்று ரெண்டு முதலாம் நல்ல மழை
தரமோ விட்டு தரும். நாளைக்கு வேண்டிய பெய்தாலும் அந்த அஞ்சலி செலுத்துற நேரம் விட்டு தரும்.
நேரம் பெறும்.
ஆனா எல்லாம் நடக்கும்.
ஓ போய் பார்த்தாங்க, அங்கெல்லாம் பார்த்து நாங்க கம்பம் நட்டு
இதுதான் வெளி வேலை இருக்கு. கம்பங்கள் நட்டு, ஓ கம்பங்கள் நட்டு எல்லாம் தெரியும்.
மரக்கண்ணில கொடுக்க போறீங்களா?
ஆ மரக்கன்றதோ
மரக்கன்று ஆகல கொடுக்க போறீங்க.
மரக்கன்று நாங்களும் கொண்டு தரலாமோ?
ஓ நீங்க கொண்டு தரலாம்.
கொடுக்கறதுக்கு தரலாம் என்ன?
ஓ தாராளமா அந்த பணி செய்யலாம்.
போவோம் என்ன? வீடியோ எடுத்த பிரச்சனை தானே?
இல்ல இல்ல எடுக்கலாம்.
சரி.
வெளியில போகணும், வெளியில போனா தான் தெரியும்.
ஓ தெரியும்.
கட்டாயம்.
இந்த முறை வந்து பெருசா தடையில தடை எடுத்து போட்டு நம்ம தடையை போட்டுருக்காங்களே என்ன
இல்ல இப்ப வந்து கொடுத்துருக்குறாங்க எல்லா இடமும் செய்ய சொல்லி.
செய்ய சொல்லி. ஓ
ஆனா மாவீர துயிலும் இல்லங்கள் விடுறோம் மட்டும் சொல்லி இன்னும் விடுபடல. ஆனா ஒண்ணு தடை ஒன்று விதிச்சுக்கிறாங்க, கார்த்திகை பூ வைக்க வேண்டாம் வேண்டும், மற்றது வந்து புரட்சி பாட்டுகள் போட வேண்டாம் வேண்டும்.
கார்த்திகை பூ வைக்கக்கூடாதுன்னு சொன்னா அது வந்து ஒரு இயற்கையான மரங்கள் சார்ந்த ஒரு பூ தானே,
சாயந்தர பூ அது அதுல வந்து எந்த வித இதுவும் இல்ல.
அது எதுவும் இல்லை. அது வந்து பேர் இல்லை செய்ய.
இப்ப வந்து இப்ப ஊர்களுக்குள்ள செய்ய வலிக்கிறீனம். இப்போ துயிலும் இல்லங்கள்ல தான் வளமையா செய்து வந்தது.
ஓ
இந்த முறை கிராமங்கள் ஊர்கள் ஓ எங்கட இடத்துலயும் வந்து செய்யணும்.
நாங்க இந்த முறை கூட வீட்டையும் செய்யறோம் பெருசா இப்படி எல்லாம் கொடி காட்டி. ஓ வைக்க வேணாம்.
அப்படி இடங்கள்ல வந்து அந்த இதை வைக்க வேணாம்னு சொல்லிக்கிறாங்க. கார்த்திகை பூ வைக்கணும்.
நீங்க கோப்பாயா?
நாங்க மாதகர்.
மாதகலாம். சரி, நன்றியா. கல்லறை காற்றே காவிய நாயகர் மூச்சை தருக. தேசத்தின் விடியலுக்காய் உயிர்கொடை தந்தவரே ஒளி வீசும் உம் பாதங்கள் என்றென்றும் உயிர் தருக. நல்ல கவிதைகள் போட்டு பேனர்களுக்கே சில வந்துருக்கும் எனக்கு
என்ன கார்த்திகை பூ வைக்க வேணாம், வேணாம் வைக்கிற மாதிரி இல்லை.
கார்த்திகை பூ வைக்கக்கூடாதுன்னு சொன்னால் இப்ப நார்மலா தெரியும் தானே, ஒரு தினமும் கொண்டு சொல்லி கொண்டிருப்பாங்க. இப்ப நீ தேட வந்த பேர் வந்து இங்க ரெண்டாயிரத்தி ஏழுல துவங்கி அங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுல முடியுது.
இல்ல அங்க இருந்தா தொடங்க பண்ணிக்கிறேன். அந்த அங்காளி சைடு
அங்க இருந்து என்ன தொண்ணூற்றி அப்படின்னா இப்படி வரும் என்ன இப்படி வந்துட்டு
நாங்க இப்படி வந்துட்டோம். எங்களை ஆண்டு தெரியல பாத்துருக்கலாம்.
சரியா கஷ்டப்படினும் வேலையில் வந்து இன்னும் முடிக்கல வந்து ஒன்றுமே. ஆனா நானும் ரெண்டு மூணு நாள் இதில் போய் வாரினான் தொடர்ந்து வேலை முன்னேற்றி கொண்டு தான் இருக்கணும்.
சரிதான்.
மழையில் தானே, மழை வந்தும் வந்து வேலையில வந்தாவே விடாத இல்லை.
ஆக்களும் இப்ப வர்ற குறைவு போல ஆக்களும் ஆமீன
ஆகல் வெற குறைய வண்டி இல்லையடி. இங்கே இன்னும் ஒன்று ஃபுல்லாக முடிக்கல தானே. இப்போ கொஞ்சத்தால சனம் பெறும். இப்பயே சனம் கொஞ்சம் கொஞ்சமாக வருது வழிய, கொஞ்சத்தால சனம் பெறும்.
கொஞ்சம் வேலை பழ முடியுதான் பெய்யும்.
ஓ
இதான் முன்னுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது நினைக்கிறேன்.
தொண்ணூற்றி ஒன்பது ரைட் ரைட்.
எல்லாத்துக்கும் பூ கொண்டு வச்சுக்கிறோம்.
ரெண்டாயிரத்தி ஒன்று அங்கே இருக்கு.
எல்லாத்தையும் நாங்கள போடுது.
அங்கே அதுதான் நான் பிறந்த ஆண்டு. நான் பிறக்கேக்க முடியுதாம் என்ன ரெண்டாயிரத்தி ஒன்றுலேயே முடிஞ்சது.
என்ன என்ன
நான் பிறக்கே கொஞ்சம் சண்டையில் சொல்ல வந்தான் சமாதான காலம் என்று சொல்லி அம்மா சொன்னா.
சரி, அது பிரசித்திருக்கிறது.
அப்போ அதுக்கப்புறம் சரி அந்த இடையக்க சமாதான காலம் மட்டும் வாரது இல்லை, சமாதான காலம் மட்டும் பாருது, பிறகு சண்டை பாருது, மாறி மாறி வரும். எல்லாம் ஒவ்வொரு போட்டுகளையும் இதுகள் வச்சிருக்கு.
தொண்ணூற்றி ஒன்றுங்கிறாரு. புறக்கைக்கு மூணுமே பெரிய இதானே.
இதுவும் தூக்கி வெளியில வைக்கணும். நவம்பர் இருபத்தி ஏழு அரவாசி இதுகள் வந்து வெளியில தூக்கி வைக்கல இன்னும்.
இது என்ன சொல்லலாம், ஒரு குழந்தைய தூக்கி கொண்டு போறேன் ஒரு மாவீரர்.
வெயில்.
இந்த பக்கம் வந்து வேற எப்படி தெரியும்?
ஆ காலு மோதி
ம் அப்படி தூக்கி கொண்டு போறேன் அந்த ஆட்டு
இப்ப ஆக்கள் வெயில்.
ஆக்கள் வெறும் பின்னரங்கள் என்று ஆக்கள் வெறும். நாங்கள் நாங்கள் கொஞ்சம் முந்தி வந்துட்டோம், அவ்வளவுதான்.
எண்பத்தி மூணுல ஸ்டார்ட் ஆகுது. ஆ எண்பத்தி ரெண்டு.
ம் அப்ப இந்த முறை வந்து எங்கட சுவிதா சித்தி கொண்டு செய்ய போறோம். என்ன சொல்லுவா? அப்ப தீவன் மாமா சொன்னவராம், தான் இறந்தா பிறகு தன்னுடைய அம்மா இறந்தா பிறகு மூன்று பேர்ட்ட போட்டோவையும் ஃப்ரேம் பண்ணி வச்சு அதுக்கு முன்ன ஒரு மீன் தொட்டி ஒன்று வேண்டி வைக்க சொல்லி.
என்ன மீன்
ஓ அப்ப இந்த முறை எங்கட யூடியூப் சம்பளம் வருதல்லோ, அதுல ஒரு மீன் தொட்டி ஒன்றை வேண்டி மீனை விடுவோம்.
மீன் தடியா?
அம்மம்மா வந்து இறந்துட்டா தானே, இப்போ அம்மம்மா இறந்து அடுத்தடுத்த கொஞ்ச நாள்லயே வந்து மாவீர தினமும் வருது, அவர் ஆசைப்பட்ட மாதிரியே.
ஆ அப்ப பாண்டே அப்ப பாண்டே வைக்க.
ஓ ஓ அவற்றை வைக்கணும். அப்போ நாலு பேர்ட்டையும் வச்சுட்டு செய்யணும். அது ஃபுல்லாக தண்ணி அடி அங்க.
ஓ தண்ணி ஏன் வச்சிருக்கணும்?
உயிர் உள்ளவர் பாசறை.
ம் இப்படி எல்லாம் தண்ணியா போச்சு. ஒரே தண்ணி வந்தது இல்லோ, அதெல்லாம் செய்ய கஷ்டம்.
அந்த காணி வேண்டி செய்யணும் போல என்ன அந்த காணி எங்க
ஏ ஓ இந்த காணி வேண்டி செய்ய இப்படியே.
உள்ளுக்கு போலாம் போல. ஆ கார்த்திகை பூ வச்சிருக்கே.
ஆ ஓ பூ கொண்டு போய் வைக்கலாம். நீங்கள் பூக்கள் கொண்டு வந்தா கொண்டு போய் வைக்கலாம் பூக்கள்.
இல்ல இல்ல கார்த்திகை பூ கொண்டு வச்சிருக்கே.
ஓ வச்ச வைக்கலாம், அதில் பிரச்சனை இல்லை.
உள்ளுக்கு போலாம் போல.
சீலன் எடுப்போம். வடிவா இருக்க மேல் கல்லுகளை வச்சு
நான் சந்தை வேலைக்கு பாக்குறேன், அது அப்படியே இருக்கு.
எல்லாம் சிவப்பு பூக்களை வந்து ஜொலிக்க விட்டுருக்கு அப்படி எல்லாத்தையுமே வந்து.
இந்த இது அப்படியே இருக்கு. இது கலைக்கிறதும் இல்லை இந்த கல்லு.
ஓ கல்ல
ஓ சந்தைக்கு வேலைக்கு பாக்குறேன் அப்படியே இருக்கு.
ஆ இது காணியை வேண்டி விட்டுக்கு நம்மள இதுக்கண்டு.
அங்காளி கணி தான் வாங்கியிருக்கணும் போல.
அப்ப இது
இது என்ன இது வலிமையா இருக்க செய்கிற என்னன்னு தெரியல.
பாருங்க, நாங்கள் இன்றைக்கு கோப்பாய் மாவீரர் வந்து நாங்கள் வந்த இடத்துல வந்து மழை ஓஞ்சப்படியா தான் வேலை பாடல் வந்து திரும்ப திரும்ப நடந்து கொண்டிருக்கு.
ஆனா மழை வெறும் போல இருக்கு.
மக்களும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வெறியினம். நிறைய மக்கள் வந்து வந்து கொண்டிருக்கணும். பின்னிற டைம் தானே, டைம் ஆக ஆக மக்களும் வந்து வெறியினம். கூட வந்து கோப்பாய் இந்த மக்கள் வந்து கொஞ்சம் சப்போர்ட்டும் நல்லா குடிக்கணும். வேலைக்காரரும் வந்து விடாம முயற்சி செஞ்சு வேலை செஞ்சு கொண்டிருக்கணும்.
விரும்பினாக்கள் மிரக்கண்டு கொண்டு கொடுக்கலாம்.
ஓ நாங்களும் இப்போ உங்களுக்கும் விருப்பம்னு சொன்னால் நீங்களும் மரக்கன்றுகளை கொண்டு வந்து கொடுக்கலாம். மரக்கன்று கொடுக்கறதுக்கு தடை இல்லை. இத்தனை கண்டு வந்து யாரும் கொடுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச பிடிச்ச கண்டுகளை வந்து நீங்களும் வந்து வழங்கி கொள்ளலாம் வந்து இங்க. அது வந்து யாருக்குமே தடை இல்லை. உங்களுக்கு விருப்பமான மரக்கன்றுகளை வந்து கொய்யா, மாதுளை, மற்றது தென்னங்கன்றுகளும் கூட கொடுக்கலாம். இங்க வந்து விருப்பமான ஆட்கள் என்ன மாங்கன்றுகள் கொடுக்கலாம்.
மாங்கண்டு மாங்கண்டு
அப்படி உங்களுக்கு விருப்பமான மரக்கன்றுகளை வந்து கொடுத்து கொள்ளலாம்.
பூங்கண்டும் கொடுக்கலாம்.
ஓ பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் ஆட்கள் எல்லாம் பெரிய மழை வந்து ஒன்று இருக்கு. அந்த பேர் ரொம்ப கட்டிருக்கணும் அப்படி அந்த தொங்கல் மட்டும் போட்டு.
ஓ அங்க லைட்டும் போட்டிருக்கீங்க. அங்க
ஓ
சின்ன பிள்ளைகள் நின்று விளையாடுது.
ம் இந்த வயசுலயே கொண்டு வந்து அந்த என்ன சொல்ற சொல்லி கொடுத்துருக்கு, சொல்லி கொடுக்கணும். அப்ப அவே தங்கள காலத்துக்கு இப்ப மாமா சித்தி என்று சொல்லி அவைக்கு வந்து வச்சு நினைவு கூறுவினம்.
ம் அவங்க காலத்துக்கும் தெரியும்.
இல்லாட்டி அவைக்கு தெரியாத மறந்து போடுவினம்.
ஆ
நாங்கள் வந்து இப்ப கோப்பாய் மாவீரர் துயிலும் இல்லத்துக்கு வந்து நாங்கள் வந்த இடத்துல வந்து என்ன சொல்றது இப்பதான் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
ஆ
அரேஞ்ச் பண்றதால வந்து அரவாசி இதில் வந்து செய்யல, பாட்டும் வந்து போட்டிருக்கணும் பெருசா. சனமும் வந்து நிறைய வந்து கொண்டிருக்கணும் கொஞ்சம் கொஞ்சமா. நாளைக்கு வந்து நல்லூருக்கு போவோம், இல்லாட்டி எங்களை வீட்டை செய்ய வந்தானே அதை பார்ப்போம்.
ஆ
இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கமான்னு நினைக்கிறேன். கட்டாயம் பார்க்குறார்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. முடிஞ்சளவு ஷேர் பண்ணுங்க. இங்கே பார்க்குறார்கள் நீங்களும் வந்து நிறைய மரக்கன்றுகள் அதில் வந்து எல்லாம் கொடுக்கலாம். உங்களுக்கு மேலும் கொடுக்க விருப்பம்னு சொன்னால் இங்கே கொண்டு வந்து தொடர்பு கொண்டு கொடுக்கலாம். மரக்கன்றுல இருந்து எல்லாமே வந்து என்று சொல்லிக்கொண்டு பாய்.
பாய்.